ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த பெரிய பாக்கியத்தை நினைத்து நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தலாம். எத்தனையோ பேருக்கு அந்த பாக்கியத்தையும் கிருபை ஆண்டு வாழ்க்கையை தந்திருக்கிறார். அந்த கிருபையை நினைத்து நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தலாம். ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, ஆவியான தேவனுக்கே. அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை நல்ல தகப்பனே, கால வேளைக்கா சமூகத்தில் நன்றி ராஜா. ஆண்டவரை, உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாய் வாழ கிருபை தாங்க ஐயா. கிருபைகளோடு கூட இருக்கட்டும். அடியானை மறைத்து வெளிப்படுங்க. வந்திருக்கிற மக்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை தாங்க. நீங்கள் பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயங்கெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இனிதான நாமத்தில் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட உயிர்த்தெழுந்த கிறிஸ்து மேல் நம்பிக்கை சொல்லி தலைப்பை பற்றி மாத்திரமல்ல, வேதபட வாசித்தோம், சில காரியங்களை பார்த்தோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மேல் நம்பிக்கை எப்படிப்பட்ட மக்களை வாழ்கிறோமா, அதை வாழ்த்தில் நினச்சி பார்க்கணும். கடைசி காலங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மனுஷகுமாரன் பூலோகத்தில் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்ற வார்த்தையின்படி விசுவாசத்தை காண முடியாத நிலையில் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இந்த கிறிஸ்தவங்க இன்னும் சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டியான வாழ்க்கை. ஆலயத்துக்கு போனோம், ஒரு சந்தாவை கொடுத்தோம், ஒரு காணிக்கை போட்டோம், ஒரு கம்யூனியன் வாங்கிட்டோம், நமக்கு போதும் அப்படிங்கிற லெவலில் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். கிறிஸ்து எப்படி உயிர்த்தெழுந்தார், எத்தனை பாடுகளை பட்டார், எத்தனை வேதனை அனுபவித்தார், அனுபவித்து எத்தனை உயிர்த்தெழுந்த சாட்சியாக வாழ்ந்துக்கிறாரே, அதற்கு நாம் சாட்சியாக வாழ்கிறோமா? அது மனுஷன் வாழ்க்கை நினச்சி பார்க்கணும். வேதத்தில் வாசிக்கும் போது 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தை 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சூனேமியாள் ஒரு ஸ்திரீ, ஒரு விசுவாசமுள்ள மகள் தீர்க்கதரிசி எலிசாவுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறா. தன் புருஷனை பார்த்து, இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன், எப்பொழுதும் வந்தாலும் நம்ம வீட்டில் வந்து தங்கட்டும், ஒரு மேலேறி வைப்போம், நாற்காலியை போடுவோம், ஒரு குத்துவிளக்கு வைப்போம்னு சொல்லி சாட்சி சொல்கிறா. காரணம் கேட்டால், ஒரு பரிசுத்தமான மனுஷன், ஒரு பரிசுத்தவான் என்று காண்கிறேன்னு சொல்கிறா. வேதத்தில் வாசிக்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் யாரும் தேவனை தரிசிக்கவே முடியாது. நீ உன் வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாய், ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாய், தேவனை நாடக்கூடிய வாழ்க்கையை நம்ம ஒப்பு கொடுக்கணும். அந்த வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறது மாத்திரம் வாழ்ந்தால் தான் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட முடியும். அந்த சூனேமியாள் அப்படி சொன்ன உடனே தீர்க்கதரிசி எலிசா சொல்கிறான், கேயாசியை கூப்பிடுறான். வேலைக்காரன் கேயாசியை கூப்பிட்டு, இதோ நீ சகல கருணையோட எங்களுக்கு உதவி செய்கிறாயே, நான் ராஜாட்ட பேசணுமா சேனாதிபதிட்ட பேசணுமான்னு கேட்கான். அவர் சொல்கிறா, ஐயா நான் தேசத்தில் நல்லா இருக்கேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறான். மீண்டும் தீர்க்கதரிசி எலிசா கேட்குறான், சூரியமேலுக்கு என்ன கூட குறைன்னு கேட்கும்போது, ஐயா ரொம்ப வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, ஆனால் அவளுக்கு குழந்தை இல்லை, புருஷன் வயசானவன் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்கிறான். சொன்ன உடனே நமக்கு அவளுக்கு திரும்பியும் கூப்பிடுங்க. கூப்பிட்ட உடனே பிராண உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குழந்தையை நீ அணைத்து கொண்டிருப்பான்னு சொல்லி சாட்சி சொல்கிறான். அவர் சொல்ல, ஐயா எனக்கு அபத்தமே சொல்ல வேண்டாங்க, இல்லை வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஆசிரத்தை பெற்று வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் அப்படி ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தை மரித்து போகுது. மரித்து போன உடனே அவன் சொல்கிறான், அவட்ட நான் உன்கிட்ட குழந்தை கேட்டேன்னா என் வாழ்க்கை இப்படிப்பட்ட சங்கடம்னு சொல்லி அவன் பார்க்குறான். ஆனால் பார்த்தது மாத்திரமல்ல, அவன் என்ன சொல்கிறான், அவன் மேலே போய் இந்த குழந்தை மேலே குப்புறப்படுத்து கொண்டு இந்த முகம் குழந்தை முகத்தோடு இருக்க முடியாத சில காரியம் செய்து குழந்தை அனல் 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 அடைஞ்ச உடனே மொழி அந்த குழந்தை எழும்பிக்குது. உடனே கேயாசியை கூப்பிட்டு சூனேமியாளை அழைத்து கொண்டு வா, அழைத்து கொண்டு வந்து மகனை அனுப்புன்னு சொல்கிறா. காரணம் கேட்டால், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அன்றைக்கும் உயிரோடு நிறைய விதமான காரியங்களை செய்தார். வேதத்தில் வாசிக்கும் போது யோபு 19 அதிகாரத்தை 20 வசனத்தை வாசிக்கும் போது பார்க்க முடியல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசியில் பூமியில் நிற்பார், அந்நிய கண்கள் இல்லை, இந்த சரீரம் முழுவதும் அழிகிற பின்பு என் கண்களே இருந்து காணும் சொல்கிறான். ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை மாத்திரமல்ல, உண்மையான வாழ்க்கை. யோபு எத்தனையோ பாடுகள் மத்தியிலும் கூட கஷ்டங்கள் மத்தியிலும் கூட தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தான். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? இன்னைக்கு திருச்சபை எங்கே பார்த்தாலும் உண்மை இல்லை, உண்மை இல்லாத திருச்சபை ஓடிக்கிட்டு இருக்குது. மற்ற மக்களாவது பயப்படுறாங்க, இந்து மக்கள் பயப்படுறான், சிவன் கோயில் சொத்து சாப்பிட்டா கொலநாசன் பயப்படுறான். இன்றைக்கி கிறிஸ்தவ வாழ்க்கையில் உண்மை இல்லாமல் திருச்சபையில் நம்பராக இருந்தால், டிசியாக இருந்தால், அங்கத்தினர் இருந்தால் என்ன சம்பாத்தியம் பண்ணலாம், இதைத்தான் நினச்சி வார ஒழிய ஒரு ஐக்கியமான வாழ்க்கை, ஒரு பாரமுள்ள வாழ்க்கை, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை ஆண்டவர் சொல்றார்ல, வேதத்தில் வாசிக்கும் போது எசேக்கியேல் 21:30 வாசிக்கும் போது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கிற மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்னு சொல்கிறார். திறப்பில் நிற்கக்கூடிய மக்களை ஆண்டவர் தேடி கொண்டிருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சொன்னார், வேதத்தில் வாசியம் இல்லை, வெளிப்படுத்த 1:18 வாசிக்கும் போது, மரித்தேன், இதோ சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? உண்மையான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? ஊழியக்காரன் வாழ்க்கையில் விசுவாசம் உண்மை இல்லை, விசுவாசிகள் வாழ்க்கையில் உண்மை இல்லை, பெரிய தலைவர்களாக இருக்கிற வாழ்க்கையில் உண்மை இல்லை. எப்படி பணத்தை திருடலாம், எப்படி சம்பாத்தியம் பண்ணலாம், இதைத்தான் மனுஷன் வாழ்ந்துருக்கிற ஒழிய கடவுளுக்கு ஒரு பயப்படக்கூடிய மனுஷன் வாழலை. ஆண்டவர் சவைக்கெடுக்கும் காலம் வந்துருச்சு. ஆண்டவர் சவைக்க வீட்டை வியாபார வீடாக மாத்தாதீங்க, கொள்ளக்கார வீடாக மாத்தாதீங்க ஆண்டவர் சொல்கிறாரு. ஏதோ வாழ்ந்தோம் வாழ்ந்தோம்னு வாழ்க்கை இல்லை. நீ வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாய், தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாய், உண்மையுள்ள வாழ்க்கையாய் வேணா. வேதத்தில் வாசிக்கும் போது நீதிமொழிகள் 28:20 வாசிக்கும் போது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெறுவான், ஐஸ்வர்யவான் தீவிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். இன்னைக்கு மனுஷன் பணத்தை தேடி தேடி ஓடுறான். பணத்தை தேடி தேடி ஓடி பண ஆசை எல்லாத்தையும் மிக வேறா இருக்குது. பணம் ஒன்றும் வாழ வைக்காது, பணம் ஒன்றும் வாழ்க்கை வாழ வைக்காது. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வேதத்தில் வாசியம் இல்லை. நீதிமொழிகள் 10:22 வாசிக்கும்போது, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், வேதனையை கூட்டார். ஒரு வேதனை இல்லாத வாழ்க்கை வேணுச்சுன்னா உன் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கணும், தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் தேடி கொண்டிருக்கிறார். ஏதோ ஃபார்மாலிட்டியான வாழ்க்கை வாழ முடியாது. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் 95% பரலோகத்துக்கு போக முடியாதுய்யா. இப்போ தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஏதோ நம்ம வாழ்ந்துட்டோம், நான் பாரம்பரிய கிறிஸ்தவன், இத்தனை தலைமை கிறிஸ்தவன் சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கியே, ஒரு வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கிறதா? தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறதா? ஒரு ஆத்தும பாரமுள்ள வாழ்க்கையா, ஒரு கலக்கமுள்ள வாழ்க்கை? ஆண்டவரே, எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தீர் ஆண்டவரே, மரித்தது மாத்திரமல்ல, உயிரோடு எழுந்து இன்றைக்கு சாட்சியாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, அந்த வாழ்க்கைகளை ஒப்பு கொடுக்க மக்களை வாழ்றோமான்னு சொல்லி தேவ சந்நிதியோடு ஒப்பு கொடுத்து வாழ்வாயானா குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும், உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். வேதத்தில் வாசிக்கம் இல்லை. சங்கீதம் 128 வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்து வழிநடக்கணும் பாக்கியவான், உன் கைகளில் பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும், உன் மனைவி வீட்டிலும் கனிதும் திராட்சை செடியை போலவும் பிள்ளைகள் பந்திய சொல்லி ஒலிமர கன்றுகளைப் போலும் இருப்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனும் ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வினை காண்பாய். அது மாத்திரமல்ல, நீ பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் எருசலேமுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உன் வாழ்க்கை தேவனை பிரியப்படுத்தக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறதா? தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறதா? ஏதோ ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது ஐயா. மனுஷனும் மிருகமும் தான் வாழுது, அது வாழ்க்கை இல்லை. ஒரு வாழ்க்கை தேவனை பிரியப்படுத்தக்கூடிய வாழ்க்கையாய், தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாய், ஒரு ஆத்தும பாரமுள்ள வாழ்க்கையா, வலதுகைக்கு இடதுகைக்கு வித்தியாசம் தெரியாத 1,20,000 பேருக்காக நான் மனஸ்தாபப்படாமல் இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் நினிவே பட்டணத்திற்காக ஒரு புத்தி கெட்ட தீர்க்கதரிசி யோனாவின் மூலமாய் கண்ணீர் விட்டு அழுதாரே.
ஆண்டவர் இந்த தேசத்தில் 142 கோடி ஜனங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தெய்வமெல்லாம் தெய்வம்னு சொல்லி ஏமாந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்களே, இவளுக்கு ஆண்டவர் மரித்தாரே, இவர் ரத்தம் சிந்தினாரே, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தாரே, நான் ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பேனா சொல்லி எண்ணக்கூடிய மக்களாக வாழ்கிறோமா? அதை தான் வாழ்க்கையில் யோசித்து பார்க்கணும். ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. நான் டெல்லி போயிருந்தேன். அந்த ஹிந்தி மக்கள் வந்து அழுது கண்ணை ஒப்பு கொடுத்த காட்சியை பார்க்கணும். அவங்க என்ன சொன்னாங்க, இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஆண்டவர் நாங்கள் பார்க்கலையா, இப்படிப்பட்ட ரட்சகர் நாங்கள் பார்க்கல, என் வாழ்க்கையில் இவ்வளோ ஒரு சமாதானத்தை தந்திருக்கிறாரு. பிசாசின் கட்டினால் குடும்பங்கள் கட்டப்பட்டு குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டு கிடந்தது. இன்றைக்கு ஆண்டவர் வந்து என் வாழ்க்கையில் வந்து நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் சொல்லி வாழ்க்கையில் விடுதலை கொடுத்தது மாத்திரமல்ல, எப்படி லாசரு செத்து 4 நாளாக நாறி கிடந்த லாசரை உயிரோடு எழுப்பினாரோ அதே போல் எங்கள் வாழ்க்கை இத்தனை வருஷமாக செத்து கிடந்தது ஐயா. இத்தனை வருஷம் நாறி கிடந்த வாழ்க்கையை இன்றைக்கு உயிர் கொடுத்தார். இன்னைக்கு ஆண்டவர் அறியாத மக்கள் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஆண்டவர் மறிச்சு அறிஞ்ச மக்கள் சொல்கிறோமா? என் குடும்பத்தை கலவரம், என் குடும்பத்தை கலாட்டா, என் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, உன் வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையாக இருக்கிறது, தேவனோட வாழாத வாழ்க்கையாக இருக்கிறது, ஏதோ புருஷன் மட்டும் வாழ்ந்தால் போதாது. சில பேர் சொல்லுவாங்க, வேதத்தில் வாசிக்கும் இல்லை, 2 தீமோத்தேயு 4:7 வாசிக்கும் போது நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், எனக்காக நீதிகளை வைக்கப்பட்டிருக்குது, நீ நியாயத்தை கர்த்தர் அந்நாளில் எனக்கு தருவான்னு சொல்லலாம். எப்படி தருவார்? சில பேர் எனக்கு கல்லறையில் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு ரெஸ்ட் இன் பீஸ் வச்சா போதும், நம்ம சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சி பரலோகம் கிடைக்கணும்னு நினைக்காங்க. ஆனால் ஆண்டு சொல்லுவார், உன்னை அறியேன், அக்கிரம செய்காரனே என்னை விட்டு அகன்று போ, உன்னை அறியேன் ஆண்டு சொல்கிறாரு. அதில் அப்படிப்பட்ட காலத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்காத அளவுக்கு தேவனுக்கு சாட்சியை ஆண்டவரே என் வாழ்க்கை பிரியமான வாழ்க்கையாக இருக்க கிருபை தாங்க ஐயா. ஒவ்வொரு வாரம் கம்யூனி வாங்குகிறோம், டெய்லி கம்யூனி வாங்குகிறோம், ஆண்டு ரத்தத்தை உட்கொள்கிறோம், சரீரத்தை உட்கொள்கிறோம், ஆண்டுக்கு பிரியமாக வாழ்கிறோமா? தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்கிறோமா? சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறோமா? இந்த மனுஷன் வாழ்க்கை வந்து வேதத்தில் வாசிக்கும் போது சங்கீதம் 90:10 வாசிக்கும் போது மனுஷனோட ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பலத்தின் மீது 80 வருஷமாக வந்தாலும் பாடு வேதனை தான். பாடு வேதனை உள்ள உலகத்தில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்கிறோமா? தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறோமா? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து கேட்கணும் ஐயா. ஜூன் மாதம் எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது, எப்படி வரப்போது யாரும் அறிய முடியாது. ஆனால் நீ வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வாயினால் ராஜாக்களை மாத்திர தெய்வம், தேசாதிபதிகளை மாத்திர தெய்வம் நம்ம வாழ்க்கைக்கு நல்ல தலைவர் என்று தருவார்.
நல்ல தலைவன் தருவார். இன்னைக்கு மனுஷன் அரசியலுக்காக எப்படியோ வேஷம் கட்டுறான், துட்டு சம்பாதிக்க எப்படியோ வேஷம் கட்டுறான், தன் வாழ்க்கையை காப்பாற்றவனுக்கு எப்படியோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இது வாழ்க்கை இல்லை. ஒரு நாள் உன்னை காப்பாற்ற முடியாது. ஒரு வாழ்க்கை தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையை மாத்திரமல்ல, தேவனை கனம் பண்ணக்கூடிய வாழ்க்கையை வாழணும். அந்த சுனிவேல் சொன்னல்ல, பரிசுத்தவான் காணுகிறேன்னு சொன்னல்ல, சொன்னது மாத்திரமல்ல, வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி கொடுத்தார்ல. மாற்றி கொடுத்தது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்த நம்பிக்கையில் வாழ்ந்ததுனால தான், உயிர்த்தெழுந்த நம்பிக்கையில் வாழ்ந்ததுனால தான் அவர் வாழ வேண்டிய கிருபை ஆண்டவர் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட நம்பிக்கையுள்ள மக்களாக வாழ்கிறோமா? நம்ம ஒப்பு கொடுக்கணும். தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர், எங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரியமான வாழ்க்கையாக இருக்க, ஏதோ ஒரு பாரம்பரியமான வாழ்க்கை வாழக்கூடாதுய்யா. இன்னைக்கு மிஷினரிகள் இந்த பூமியில் வராமல் இருந்திருப்பாங்கன்னா, வீட்டை இழந்து, மனைவியை இழந்து, ஆசாபாசங்களை இழந்து, சுகதுக்கங்களை இழந்து பூமியில் கோதுமை மணியாக வந்து விதைக்கப்பட்டாங்க. வேதத்தில் வாசிக்கிறோம், யோவான் 12:24 வாசிக்கும் போது, கோதுமை மணியானது பூமியிலிருந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையான மிகுந்த பலனை கொடுக்கும். கோதுமை மணியை போல எத்தனை மிஷினரி பூமியில் வந்தாங்க. இன்றைக்கி அந்த மிஷினரி வராமல் இருந்தால் இன்றைக்கி நமக்கு திருச்சபைக்கு ஒரு அடி நிலம் நமக்கு கிடையாது. நம்ம மக்கள்லாம் எப்படி விற்கலாம், எதை கூறு போடலாம், 99 வருஷத்துக்கு யாருக்கு அக்ரிமெண்ட்டு போட்டு துட்டு அடிக்கலாம், இதுதான் மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இது வாழ்க்கை இல்லை. நீ விற்க வேண்டாம், நீ வாங்க வேண்டாம், அந்த இடத்த காப்பாற்று. நிற்க வேண்டாம், நீ நிறைய இடங்களை வாங்க வேண்டாம், மிஷினரிகள் உருவாக்கின அந்த சொத்துக்களை காப்பாற்றுங்க. அதைத்தான் நான் கேட்குறேன். ஒரு அடியெல்லாம் நம்மளால வாங்க முடியாது ஐயா. நீ வாழ்கிற வாழ்க்கை, நீ தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை இருந்தால் தான் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக மாறும். ஏதோ வாழ்ந்தோம், சடங்காச்சாரம் வாழ்க்கையை வாழ்ந்தோம், நம்மளும் மனுஷனாக வாழ்ந்தோம்னு சொல்லி வாழ்க்கை இல்லை. அப்படி சொல்லுவார், அக்கிரம செய்காரனே என்னோட அகன்று போ, உன்னை அறியேன் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட காலங்கள் வருவதற்கு முன்பாக தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, ஆண்டவர் ஒப்பு கொடுக்க வாழ்க்கை நம்ம வாழணும். தலை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோமா? நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை உங்க பிரியமான வாழ்க்கை இருக்க கிருபை தாங்கன்னு கேட்கலாமா? எத்தனை மிஷினரி பூமியில் வந்தாங்க ஐயா, எத்தனை மிஷினரி பூமியில் வந்து விதைக்கப்பட்டாங்க சாமி. கோதுமை மணி போல விதைக்கப்பட்டாங்களே அப்பா. நீர் உயிரோடு இருக்க நம்பிக்கையில், நீ உயிரோடு இருக்க நம்பிக்கையில் விதைக்கப்பட்டது மாத்திரமல்ல, தேவனுக்கு சாட்சி உள்ள வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அப்படி வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோமா? அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோமா? ஏதோ ஒரு சடங்காச்சாரமான வாழ்க்கை வேண்டாம், செலவு சடங்காச்சாரம் வாழ்க்கை வேண்டாம். தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையை, தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையா, தேவனை கனம் பண்ணக்கூடிய வாழ்க்கையை ஆண்டு கேட்பாரு. உனக்கா ரத்தம் சிந்தி மரித்தேனே, உனக்கா இத்தனை பாடுகளை பட்டேனே, 40க்கு 1 39 அடிகள் என் முதுகெல்லாம் அடிபட்டு உளப்பட்ட நிலம் போல மாறினதே உனக்காக. உனக்கு இத்தனை காரியத்தை செய்தேனே, நீ எனக்காக என்ன செய்தாய்? நீ எனக்காக என்ன செய்தான்னு கேட்பாரு. ஆண்டவரே, உமக்காக நான் வாழும் மாத்திரமல்ல, ஒரு ஆத்தும பாரமுள்ள மகனாய், ஒரு தாகமுள்ள மகனாய், திருச்சபை ஆதரிக்கூடிய மகனாய் வாழ எனக்கு ஏற்ற கிருபை தாங்கன்னு கேட்கலாமா? கேட்டால் அவன் பிள்ளைகள் வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கும், குடும்ப வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கும். பணம் உன்னை காப்பாற்றாது, சொத்துக்கள் ஃப்ளாட்டு ஒன்று உன்னை காப்பாற்றாது. ஆண்டுடைய அன்பு மாத்திரம்தான். நீ தேவனோடு வாழும்போது, தேவனுக்கு பிரியமான மனுஷனாய் வாழும்போது, தேவனுக்கு உண்மையான மனுஷனாய் வாழும்போது, உண்மையுள்ள மனுஷன் பரிமாணமாக ஆசீர்வதித்து பெறுவான் என்ற வார்த்தைப்படி உண்மையாய் வாழும்போது தேவனை ஆஸ்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். அருள்நாதர் நாமமதில் ஒரு மனமாய் உருகி தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். நான் தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். அருள்நாதர் நாமமதில் ஒரு மனமாய் உருகி தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். இதயம் நொறுங்கினோரே ஆதரவும் அவரே. இதயம் நொறுங்கினோரே ஆதரவும் அவரே. கதறல்கள் கேட்டிடுவார், பதறாமல் அணைத்திடுவார். கதறல்கள் கேட்டிடுவார், பதறாமல் அணைத்திடுவார். அருள்நாதர் நாமமதில் ஒருமனமாய் உருகி தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில்.
நோயினந்தவரை தாயல் அணைப்பவரே, நோயினந்தவரை தாயல் அணைப்பவரே, பரிகாரி யார் என்பார், பட்சமாய் தாங்கிடுவார். பட்சமாய் தாங்கிடுவார். அருள்நாதர் நாமமதில் ஒரு மனமாயுருகி தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். மாயையில் மயங்கினோரே தயைதந்து காப்பவரே, மாயையில் மயங்கினோரே தயைதந்து காப்பவரே, தூயாவி ஈந்திடுவார், தூயோனாய் மாற்றிடுவார். தூயாவி ஈந்திடுவார், தூயோனாய் மாற்றிடுவார். அருள்நாதர் நாமமதில் ஒரு மனமாயுருகி தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். நாம் தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். நாம் தொழுகின்ற நேரமெல்லாம் எழும்பிடுவார் நடுவில். நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் நன்றி ராஜா. ஏதோ வாழ்ந்தோம் வாழ்ந்தோன்னு இல்லைப்பா, கடவுளுக்கு என்ன சாதனை பண்ண போகிறோம் அதை மனதில் வைத்து வாழ கிருபை தாங்க. ஏதோ மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை, நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையாய் வாழ கிருபை தாங்க. சரீரத்தின் ரத்தத்தை ஒப்புக்கொள்ள போகிறோம், உம்மை போல மாற கிருபை தாங்க, உம்மை போல வாழ கிருபை தாங்க. என் இருதயத்தின் எண்ணங்கள் சிந்தனையெல்லாம் உண்மையாய் மாற கிருபை தாங்க. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசிர்வதிங்க, ஒவ்வொரு திருமணங்களையும் ஆசிர்வதிங்க, இயேசு நாடுகளையும் ஆசிர்வதிங்கப்பா. எத்தனை கள்ளத்தனமான ஊழியர்கள் ஆண்டவரே, வேண்டாம் வேண்டாம் சாமி. பணம் மனுஷனை காப்பாற்றாது, பணத்துக்காக வாழக்கூடாது சாமி. மிஷனரிகள் பட்ட பாடுகளை நினைக்க எத்தனை மிஷனரிகள் எத்தனையோ தியாகமான வாழ்க்கையாய் அடித்து நொறுக்கப்பட்டாங்களே சாமி. அந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்க கிருபை தாங்க. எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெயங்கெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.